அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது இளைஞர்களுக்கு ஜாகிங் எனப்படும் ஓட்டப்பயிற்சி ஏன் அவசியம் தெரியுமா? இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாகிங் செய்யும் போது மகிழ்ச்சியை தூண்டும் ரசாயனங்கள் சுரந்து மகிழ்ச்சியான மனநிலையை ஏற்படுத்துகிறது. இதனால் மனநலம் மேம்படுகிறது. ஒரு மணி நேரம் ஜாகிங் செய்வதால் உடலில் உள்ள கொழுப்பு செல்கள் வேகமாக எரிக்கப்பட்டு ஃபிட்டான தோற்றம் கிடைக்கிறது. நுரையீரல், மூச்சு குழாய் மற்றும் மூச்சு அறைகளை பலப்படுத்துகிறது. ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கான வாய்ப்பை குறைக்கிறது. ஜாகிங் செய்யும் போது உடலில் உள்ள இரத்த குழாய்கள் நன்கு விரிந்து கொடுக்கின்றன. இது இரத்த ஓட்டம் சீராக பாய வழிவகுத்து உயர் இரத்த அழுத்தத்தை தவிர்க்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதனால் தொற்று வியாதிகள் எளிதில் பாதிக்காது. ஜாகிங் செய்யும் போது உடலில் உள்ள கால்சியம் எலும்புகளால் நன்றாக கிரகிக்கப்படுகிறது. இதனால் எலும்பு அடர்த்தி அதிகரிக்கிறது. எலும்பு தொடர்பான நோய்கள் வருவது தடுக்கப்படுகிறது. கால், தொடை, இடுப்பு போன்ற கீழ்ப்பகுதிகளின் வலிமை அதிகரிக்கிறது. தசை நார்கள் வலிமை பெறுகின்றன. ஓட்டப்பயிற்சி மற்றும் ஜாகிங் தனிநபர்களின் ஆளுமையை, தன்னம்பிக்கையை அதிகரிப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது உங்களை நீங்களே கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்க உதவுகிறது. சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பை குறைக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள SS media channel subscribe பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.